ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நல்ல ஆறுதலின் நேரத்திற்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ஆறுதலின் நேரத்தில் கேட்கப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தையானது உங்களை உயிர்ப்பிக்கும் என்றும் உங்களை ஆறுதல் படுத்தும் என்றும் உங்களை சமாதானப்படுத்தும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அநேகருக்கு இது பிரயோஜனமாக இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். கர்த்தர் நிச்சயமாக இந்த ஆறுதல் நேரத்தில் கலந்து கொள்ளுகிற உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கில் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பொருளாதார சூழல் உங்களுக்கு நன்றாக தெரியும். நீங்கள் உங்கள் பிரச்சனைகள் தீருவதற்கு வழி எங்கு இருக்கிறது என்று சொல்லி தவித்துக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்கு, பண தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதற்கு ஒருவேளை வழிவாசல்கள் இல்லாமல் சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் வாய்க்கால்கள் நிரப்பப்படும், நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் தண்ணீர் குடிக்கும்படியாக என்று சொல்லி எழுதப்பட்டது போல உங்க எல்லா பிரச்சனைகளும் உங்களுடைய எல்லா கடன் தேவைகளும் சந்திக்கப்பட்டு மீதி எடுக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய எல்லா பண தேவைகளையும் கர்த்தர் நிச்சயமாக சந்திப்பார். பண நெருக்கடியில் இருக்கிற, பண பிரச்சனையில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக எந்த இடத்திலிருந்து, எந்த மனிதன் மூலியமாக, எந்த சூழ்நிலையில வரும் என்று நீங்கள் அறிய முடியாது, காண மாட்டீர்கள், அறிவதற்கேற்ற சூழல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுவது போல நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள் போல சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு எதிராக இருந்து நீங்கள் நம்பிக்கையற்ற தன்மையில இருக்கும் நேரத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். எல்லா பண தேவைகளும் சந்திக்கப்பட்டு என்னென்ன தேவைகளுக்கெல்லாம் பணம் தேவைப்படுகிறதோ அத்தனை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கேற்ற பணத்தை கர்த்தர் கொடுத்து உங்களை எல்லா விதமான பொருளாதார சூழலிலும் கர்த்தர் நிச்சயமாக உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து எல்லா கடன் சுமையும் அகற்றி எல்லா பண தேவைகளையும் சந்தித்து மீதி எடுக்கும்படியாய் உங்களை கர்த்தர் திருப்திப்படுத்துவார். உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.